Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக தக்காளி சாதம் பார்க்க போகிறோம். சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதில் 5 தக்காளி நான் மேல் காம்பு எடுத்து நான் வேக வச்சுக்கிறேன். 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததும் தக்காளி நல்லா ஆற வச்சுட்டு அதோட மேல் தோலை எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வெந்துடுது, அதை எடுத்துகிட்டு நான் மிக்சியில் போட்டு விழுதாக அரைச்சிட்டு இப்போ நம்ம தக்காளி வெந்த தண்ணியிலேயே அந்த பேஸ்ட்டை சேர்த்து அப்படியே வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே குக்கரில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், 2 பிரியாணி இலை சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் 2, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிட்டு இந்த அளவு வதக்கிட்டு 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சேர்த்துட்டு நான் 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு இப்போ 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது தக்காளி விழுது அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசிலும் லோ ஃப்ளேமில் 2 விசிலும் விட்டு நான் வேக வச்சுக்கிறேன். சின்ன பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் ரெசிப்பியாக கொடுத்தா டிஃபன் பாக்ஸ் உங்களுக்கு காலியாக தான் வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். உப்பை தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை காரமும் உப்பும் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.